வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்னைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது bjpயுடைய அந்த பொறுப்பாளர்கள் கூட்டம். PL Santhosh அவர்கள் வந்திருக்காரு, மத்திய அமைச்சர்கள் 2 பேர் வந்திருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னைக்கு மத்தியானம் இப்போ நம்ம பேசி முடிக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் கழித்து வந்து இன்னைக்கு சேத்துப்பட்டில் வந்து RSS தலைமையகத்தில் annamalai, நயினார் நாகேந்திரன், அதுக்கு பிறகு அங்கே PL Santhosh இவங்கெல்லாம் சந்தித்து பேச போகிறாங்க. ஏற்கனவே annamalai அதிருப்தியில் இருக்கார் அப்படின்னு சொல்லும்போது இந்த சந்திப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. இன்னொரு பக்கம் vanathi சீனிவாசன் அவர்கள் தடபுடல்னு விருந்து வச்சிருக்காங்க. யாருக்கு விருந்து வைத்தார்கள், அதனுடைய சங்கதி என்ன? ஏன்னா annamalai இன்னைக்கு ஒதுங்கி இருக்கிறது பல பேருக்கு வந்து நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு வந்து தேர்தல் களத்தில் annamalai அவர்களை பற்றி நீங்கள் 1000 விமர்சனம் சொன்னாலும் அவருக்குன்னு ஒரு ஓட்டு இருக்குது. அவருடைய பிரச்சாரம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு எடுபடும் தமிழகம் முழுக்க. அவருக்கு ஒரு பெரிய ஆதரவாளர்கள் இருக்காங்க, அவருடைய பேச்சு அந்த மாதிரி இருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு அவர் வந்து வரல. ஏன்னா அவர் பொறுப்பாளர் இல்லை, ஏன்னா அவர் அதிருப்தியில் இருக்கார். 6 தொகுதி தான் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைனாரு. ஆனால் இது ஏற்றுக்கொள்கிற மாதிரி தெரியல அப்படிங்கிற மாதிரி தான் வெளியில் வரக்கூடிய தகவல். ஏன்னா வந்து ஒரு மாநிலத்திலேயே மாநில தலைவராக இருந்தவருக்கு வெறும் 6 தொகுதி கொடுத்து அந்த தொகுதியில் அடைக்கிறது சரியா? ஏன்னா annamalai அப்படிங்கிறவர் தமிழ்நாடு ஃபுல்லாக தெரியும் அவருக்கு. இப்போ நயினார் நாகேந்திரன், annamalai, vanathi சீனிவாசன், தமிழிசை அப்படின்னு எடுத்து எச் ராஜா இவங்களெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா annamalai அப்படிங்கிறவர் வந்து அவருடைய அதிரடி அரசியலால் நிறைய பேருடைய கவனத்தை ஈர்த்தவர். அப்படிப்பட்ட சூழ்நிலை annamalai ஒதுங்கி இருப்பது NDA கூட்டணிக்கு நல்லதில்லை, bjpக்கு நல்லதில்லை அப்படிங்கிறது டெல்லிக்கும் தெரியும். அப்போ இன்னைக்கு வந்து அவர் PL Santhosh, ஏன்னா PL Santhosh தான் annamalai யை அரசியலுக்கு கூட்டு வந்தவர். அவர் RSSலேருந்து வந்தவர். அப்போ RSS தலைமையகத்தில் இன்னைக்கு வந்து annamalai போகும்போது பல விஷயங்கள் பேசப்படும். குறிப்பாக சொல்கிறது என்னென்னா, இல்லை RSS வந்து அவங்களுடைய களப்பணி. ஏன்னா ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் அவங்க வந்து RSS இறங்கி வேலை செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து annamalai ஒதுங்கி இருக்கிறதுனால என்ன பிரச்சனை, இல்லை அவர் பிரச்சாரத்துக்கு வருவாரா, இல்லை வந்து அவர் வந்து எலெக்ஷனில் நிற்பாரா, இது பற்றியெல்லாம் நீங்கள் பேசுவாங்க. ஏன்னா இன்றைக்கி PS Santhosh அவர்கள் பேசிட்டா டெல்லியில் போய் அவர் அமித்ஷாட்ட பேசுறதுக்கு வசதியாக இருக்கும். இன்னொன்று RSS அப்படிங்கிற முக்கியமான இடத்துல பேசும்போது இன்னும் அதுக்கு வெயிட்டு கூட. ஏன்னா காலையில் வந்து கமலாலயத்தில் தான் நடக்குது அந்த கூட்டம், இப்போ சாயங்காலம் வந்து சேத்துப்பட்டு. அப்போ annamalai அவர்கள் மீண்டும் லைம்லைட்டுக்கு வராரா அப்படிங்கிறது உண்மைதான். ஏன்னா annamalai அவர்கள் இல்லாத NDA அப்படிங்கும்போது அது கொஞ்சம் வெற்றிட மாதிரி இருக்கும். இன்னொன்று, annamalai இல்லாட்டினாலும் அவருடைய ஆதரவாளர்கள் bjp தான் ஓட்டு போடுவாங்க. ஆனால் annamalai இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து ஒரு 3 நாளைக்கு முன்னாடி விஜய் அவர்கள் கட்சியை பார்த்து அல்லு சில்லுக்கெல்லாம் நான் இறங்கி அடிச்சேன்னா தாங்க மாட்டீங்க. அதாவது என்னென்னா அவருடைய பேச்சுக்கு ஒரு பெரிய வேல்யூபிள் கொஞ்சம் ஆட்கள் இருக்காங்க. ஏன்னா வந்து திமுக அதிமுக ரெண்டையும் ரவுண்டு கட்டி அடித்தது, கடந்த காலங்களில் அவருடைய பேச்சு அதிமுக bjp திமுக ரெண்டு பேருடைய ஊழலை வெளியிடுவேன்னு சொன்னதாகட்டும், குடும்ப அரசியல் எதுக்கிறதாகட்டும், இப்படி அவருக்குன்னு ஒரு பெரிய ஆதரவாளர்களை திரட்டி வச்சிருக்காரு. அப்போ அவர் இல்லை அப்படிங்கும்போது அது கொஞ்சம் வெற்றிடமாகத்தான் இருக்கும். bjp அதை ஒரு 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 மாதிரி இல்லை ரெடி பண்ண பார்க்குறாங்க பொழுது. ஆனால் வெளிப்படையாக எல்லாருக்கும் தெரியும், நயினாருக்கும் annamalaiக்கும் ஒரு மோதல் இருக்கிறது இயற்கை.
என்ன சிக்கல் அப்படின்னா, இன்னைக்கு annamalaiக்கு எதிராக குஷ்பு, விஜயதாரணி, vanathi அவர்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நயினார் நாகேந்திரன், தமிழிசை, இப்படின்னு ஒரு பெரிய ஒரு கூட்டம் வந்து அவருக்கு எதிராக இருக்கு. இவர் போனால் போதுங்கிற நிலைமையில் அவங்க இருக்காங்க. இப்போ vanathi சீனிவாசன் அவர்கள் கோவை தெற்குல நின்று ரொம்ப கம்மியாக தான் ஜெயிக்கிறாங்க. மயூரா ஜெயக்குமார் காங்கிரஸில் நின்னார், கமலஹாசன் நின்னார், ரொம்ப கம்மியாக தான் ஜெயிக்கிறாங்க. இப்போ இந்த தடவை அங்கே நின்னா தோற்றுருவாங்க, ஏன்னா தொகுதிக்கு எதுவுமே பண்ணல. அப்போ என்ன பண்ணலாம், கோவை வடக்குக்கு போயிடுவோம். கோவை வடக்கு போய் இப்போ வந்து போன வாரம் வந்து அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் தடபுட விருந்தான். இப்போவே பரிசு மாலையெல்லாம் அள்ளி தெளிக்கிறாங்களாம். ஏன்னா எப்படியாவது எம்எல்ஏ ஆகிட்டா அமைச்சராகிடலான்னு ஒரு கணக்கு போடுறாங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா annamalai இல்லாத கொங்கு மண்டலம் அப்படிங்கிறது அடிச்சு ஆட ஈஸியாக இருக்கும். ஏன்னா இப்போ bjpயில் நிறைய பேர் கூட கேட்கும்போது தமிழிசை, vanathi இவங்களெல்லாம் நம்ப முடியாது சார், இவங்க ரெண்டு பேரும் வந்து கடந்த காலத்தில் வந்து ஸ்டாலினுக்கு ரொம்ப உதவியெல்லாம் பண்ணவங்க, திமுகவுடைய கொஞ்சம் நெருக்கமாகவே இருப்பாங்க. இந்த பக்கம் பார்த்தா vanathi அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா வேலுமணியோட அவங்க தான் வேலுமணி தான் அவங்களை ஜெயிக்கவே வச்சாங்க. அப்போ என்னென்னா இவர்கள் வந்து bjp அப்படிங்கிற கட்சியில் இருந்தாலும் மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடியவங்களோட ஒரு இதில் இருப்பாங்க. ஆனால் annamalai அப்படி இல்லை. annamalai வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, அவங்க ஆதரவாளர்கள் அப்படி தான் சொல்லுவாங்க, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு சார், அவர் எல்லாத்தையும் திட்டுவார், அவர் bjpக்காக பேசுவார், அவரை போய் இந்த மாதிரி ஆக்கிட்டாங்களேங்கிற பெரு வருத்தம் அவங்க ஆட்களுக்கு நிறைய பேர் இருக்குது. இதுவே annamalai மட்டும் இன்னைக்கு தலைவராக இருந்திருந்தா அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. annamalai அவர்கள் அவர் ஒரு முடிவு பண்ணி bjp வளர்க்கணும்னு நினைச்சாரு. தலைமை வேணாங்க, உங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தோம், நீங்கள் சரியாக நிரூபிக்கல, நீங்கள் வெளில வந்துடுங்க, அவ்வளோதான். ஏன்னா இன்னைக்கு வந்து தலைமை மாறலாம், ஆனால் இயக்கம் ரொம்ப முக்கியங்கிறது bjp ரொம்ப தெளிவான கட்சி. அது தலைவர்கள்லாம் அவங்க பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. இன்னைக்கு மோடி இருப்பார், நாளை யோகி வருவார், யார் வேணால் வருவாங்க. அப்போ annamalaiக்கு பல நெருக்கடிகள் இருக்குது. இன்னொன்று, அவரை சூழ்ந்து வந்து பல பல பேர் வந்து அவர் கார்னர் பண்ண ரெடி ஆயிட்டாங்க. தமிழிசை அவர்கள் நேருக்கு நேராகவே annamalaiயுடைய ஆதரவாளர்கள் வந்து என்னை திட்டி கமெண்ட் போடுறாங்கன்னு ஒரு தடவை ஒரு பெரிய பிரச்சனையாச்சுலாம் உங்களுக்கு தெரியும். அதுக்கு பிறகு அமித்ஷா வரும்போது நம்ம தமிழிசை அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, அதிமுக மட்டும் இருந்திருந்தால் நம்ம ஜெயிச்சிருக்கலாம்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. அதை போய் annamalai சொல்லி நம்ம அமித்ஷா வந்து நேரடியாக வந்து தமிழிசையை கண்டிச்சாங்க. இப்படி ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட முறையில் annamalai மேலே கோவம். இன்னொன்று நம்ம விஜயதாரணி அவர்கள் கட்சியில் சேர்ந்து பெரிய அளவுக்கு பொறுப்பு இல்லை. இதுக்கெல்லாம் காரணம் மாநில தலைவராக இருந்த annamalai அப்படின்னு நினைக்கிறார். இப்போ அப்புறம் பார்த்தீங்கன்னா annamalaiயால் வெளியில் போனவங்க நிறையா இருக்குது. எஸ் வி சேகர் ஆகட்டும், காயத்ரி ஆகட்டும், பல பேர் பார்த்தீங்கன்னா அவர் பேசுகிற பேச்சு. இன்னொன்று வந்து அவர் இருக்கும்போது மாநில தலைவராக இருக்கும்போது ஒரு கட்சி தலைவர் எப்படி இருக்குமோ அப்படி நடத்தினார். நீங்கள் annamalai மேலே 1000 விமர்சனம் சொன்னாலும் இப்போ காங்கிரஸில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம EVKS Elangovan இருக்கும்போது காங்கிரஸ் அதுதான், அப்போ தான் காங்கிரஸ். ஏன்னா டெய்லி ஒரு அறிக்கை விடுவார். ஐயோ அவர் இருக்கும்போது மாதிரிலாம் அது அந்த பொற்காலம் 2002 எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. அவர் இருக்கும்போதெல்லாம் ஜெயலலிதா கோமலவள்ளின்னு சொல்லி ஜெயலலிதாமா மறுபடியும் EVK சிலவங்க அவங்க அம்மா வந்து சுலோச்சனா சம்பத், அவங்க அதிமுக, அவங்களுக்காக முகத்துக்காக விடுறேங்கிற லெவலுக்கெல்லாம் போய் அது பெரிய சண்டை. அதே மாதிரி வாழப்பாடி ராமமூர்த்தி அதிரடி அரசியல். மூப்பனார் அவர்கள் இருக்கும்போது அவர் பேசவே மாட்டார், ஆனால் எல்லாரும் அவரை பற்றி பேசுவார்கள். அதுதான் மூப்பனாருடைய சிறப்பு. இந்த மாதிரி காங்கிரஸில் சில பேர் இருந்தாங்க. அது மாதிரி நீங்கள் bjpயில் கிருபாநிதி இருந்தார், இலகணேசன் இருந்தார், எல்லாம் நிறைய தலைவர்களை பார்த்துருக்கேன். கமலாலயத்தில் ஒரு காலத்தில் நான் குடியிருந்தேனே சொல்லலாம். அந்த அளவுக்கு கமலாலயத்துக்கும் எனக்கும் நெருக்கம் அதிகம். எல்லா தலைவர்களும் தெரியும், எல்ஜியிலேருந்து கிருபாநிதியிலேருந்து நிறையா. அப்பெல்லாம் இல்லாத ஒரு எழுச்சி வந்து annamalai வரும்போது இருந்தார். தப்போ ரைட்டோ annamalai bjp வளர வச்சார். ஆனால் என்னன்னா அவருடைய பேச்சுக்கள் வந்து அவரை இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுட்டு பழனிசாமி வேணாங்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் annamalaiயை மீண்டும் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி bjp ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் NDA கூட்டணி அப்படிங்கிறது எப்படியும் ஜெயிக்கணும்னு அமித்ஷா, மோடி ஏகப்பட்ட பேர் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு ஓட்டுனாலும் அவங்க உள்ள கொண்டு வர ட்ரை பண்ணுவாங்க. அப்போ annamalai அவர்கள் இன்றைக்கு பேசுவது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பேச்சாக இருக்குது. தொடர்ந்து நம்ம அது சம்பந்தமான செய்தியை சொல்லுவோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.